வந்து நான் அந்த குடி குடினால வந்து ஒரு தடவை இல்லை, நாலு தடவை நான் போய் போதை மறுவாழ்வு மையத்தில் வந்து சேர்த்து விட்டாங்க என்ன. நானும் அங்கே போயிட்டு ஒரு ஒரு மாதம் தான் நல்லா இருப்பேன். பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் குடிக்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரி ஸ்டார்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி குடி, அந்த குடியை விடணும்னு நினைக்கும் போது என்னால் விட முடியல. அதனால தான் வந்து அந்த போதை மறுவாழ்வு மையம் மையத்துக்கு போனேன். ஆனால் வந்து வெளியே வரும்போதெல்லாம் அந்த என் போதை தான் அதிகமாகும் தவிர, மறுவாழ்வு பெற்றது தவிர நான் வந்து அதுலேருந்து வெளியே வர முடியும் முடியல. கடைசியில் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். டாக்டர்கிட்ட போயிட்டேன், கவுன்சிலிங் போயிட்டேன், அதான் இந்த டி அடிக்ஷன் சென்டர் போனேன். ரொம்ப லாஸ்ட்டாக கடைசியில் வந்து எல்லாரும் வெறுத்து என்னை அமுச்சிட்டாங்க வீட்டை விட்டு. எங்கள் என் கூட இருக்கவங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ், என் கூட பிறந்தவங்க, கடைசியில் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தது எங்கள் அப்பா அம்மா. கடைசியில் அவங்களும் வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சாங்க. இந்த நிலைமையில இருக்குதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரா பிளாட்ஃபார்ம் ஆகிட்டேன். பிளாட்ஃபார்மில் தான் இருந்தேன். கடைசியில் வந்து குப்பை பொறுக்கி விற்று சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த நிலைமை இனிமேல் நம்ம இப்படியே இருந்துட்டு இந்த நிலைமை மாறாது, ஏன்னா எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு, இதுதான் நம்ம நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனாலும் வந்து ஒருத்தர் வந்து என்னை காப்பாற்றினார், அவர் தான் இயேசு. ஏன்னா நான் அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கும்போது அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த ப்ரேயர் மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு என்கிட்ட பேசினார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து அது ரொம்ப ரொம்ப அதாவது எனக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. உண்மையாக இருங்கப்பா, இயேசுக்கு உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்தது. ஏன் இந்த வார்த்தை எனக்கு கொடுத்தாருன்னா, நான் ஒரு கிறிஸ்டின், ஃபார்மாலிட்டிக்கு தான் கிறிஸ்டினாக இருந்தேன். ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஃபேமிலி பிறந்தேன், ஃபார்மாலிட்டிக்கு சர்ச்சுக்கெலாம் போவேன். ஆனாலும் ஒரு கரெக்டான வாழ்க்கை கிடையாது. தப்பான வாழ்க்கையில் போ தப்பான வழியில் போனதால் சின்ன சின்ன தப்பு பண்ணி கடைசியில் வந்து பெருசாக ஒரு பிரச்சனையில் மாட்டி ஒரு போதைக்கு அடிமையாகி கடைசியில் என் லைஃப் அந்த மாதிரி ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த மாதிரி இந்த நிலைமையில தான் இயேசு எனக்கு காப்பாற்றினார். அப்போ அவர் கொடுத்த வார்த்தை எனக்கு உண்மையாக இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து வந்து இயேசுகிட்ட என் இருதயத்தை கொடுத்தேன், என் லைஃப்பை கொடுத்தேன். இன்னும் சொன்னால் அன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் வந்து குடி குடி பக்கம் போனதும் கிடையாது. இயேசு என்னை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டார். இது இதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் இயேசு வந்து இயேசுவால் வந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா இயேசு வந்து இந்த பூமிக்கு வந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தொலைந்து போனவர்களை வந்து கண்டெடுக்க வந்தார், பாவிகளை ரட்சிக்க வந்தார். அதுக்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அவரோட மிஷனே அதுதான். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றேன்னா, ஆண்டவர் வந்து அதாவது கடவுள் வந்து அவரோட ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பிச்சார். அவரை நம்புறவர் யாராக இருந்தாலும் அவர் வாழ்வடைவாங்க, கெட்டு போகாமல் இருப்பாங்க. அதுதான், அதுக்காக தான் இயேசு வந்தார். அவர் அவர் பேரை கூப்பிட்டு அவர் ரத்தத்தால் வந்து கழுவி அவர் நம்ம விசுவாசிச்சா, அதாவது அவர் வந்து சிலுவையில் நமக்காக மரிச்சார். அதனால அந்த அவர் ரத்தத்தால் நம்ம பாவங்களை வந்து கழுவி கழுவுவோம் கழுவப்படும், நம்ம வந்து சுத்திகரிக்கப்படும், நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம பரலோகத்துக்கு போகலாம் அவர் கூட. இந்த பூமியில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ டிவியை போட்டாலும் பிரச்சனை, நியூஸ் பேப்பர் படித்தாலும் பிரச்சனை, கொலை, கற்பழிப்பு, அந்த மாதிரி திருட்டு, நிறைய அதாவது கெட்ட செய்தி தான் அதிகமாக இருக்குது. இந்த நிலைமையில வந்து நம்மளோட லைஃப் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, பசங்களுக்கு வேலை இல்லை, அதான் வீட்டில் வந்து ஏதாவது குழந்தை இல்லை, கடன் தொல்லை, இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை. நம்மளை சுற்றி எப்போ எந்த பிரச்சனை வரணும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிலைமையில இருக்கு இருந்து தான் நானும் வந்து அதாவது ஒரு விடுதலை கொடுத்தார் இயேசு. எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்கு. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும்னா அதுக்கு இயேசு வந்து கண்டிப்பாக. ஏன்னா நான் டாக்டர், எல்லா டாக்டரு, சைக்காலஜிஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஆனாலும் வந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கல. என் கூட நான் போதை போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்கும்போது என் கூட நாலு டாக்டர் வந்து அந்த போதை போதைனால பாதித்து என் கூட வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அவங்களுக்கே வழி வழி கிடையாது. ஆனால் வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் இயேசு. அவர் அவரே வழியும் சத்தியமும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். அவரால் மட்டும்தான் வந்து நம்ம நம்ம பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கொடுக்க முடியும். அவரால் தான் நம்மளை வந்து ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், நம்ம பிரச்சனை, நம்ம நோயிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹீலிங், ஒரு சுகம் கொடுக்க முடியும்னா அது இயேசுவால தான். அதுக்காக தான் வந்தார் இந்த பூமியில் வந்து. அதாவது பாவிகளை ரட்சிக்க வந்தார், நோயாளிகளை குணப்படுத்த வந்தார், எல்லாரையும் காப்பாற்ற வந்தார். கடைசியில் வந்து அவர் இறந்தார். மூணு நாள் கழிச்சு இந்த பூமி மூணு நாள் கழிச்சு உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்து அதை பரலோகத்தை திறந்து விட்டார். நம்மளும் வந்து அவரை விசுவாசிச்சோம்னா நம்மளுக்கும் வந்து எல்லா பிரச்சனைகளும் ஒரு தீர்வு இருக்குது. கடைசியில் அவர் கூட நம்ம வந்து பரலோகத்தில் இருக்கலாம். நம்மளுக்கு வந்து சாவே கிடையாது. நம்ம நினைக்கிறோம் இதுதான் இது இதுதான் பூமியோட நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு, கிடையாது. பூமி பூமியோட பூமியில் நம்ம நம்ம லைஃப் எப்போ முடியுதோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து புதுசாக ஒரு வாழ்க்கை, நித்திய ஜீவன் வந்து ஆரம்பிக்குது.